Junior captain Shanmuga Pandian நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் இன்னும் 4 நாளில் திரையரங்கு வரப்போகிறது. யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், யாமினி சந்தர், கருடராம் மற்றும் கஸ்தூரி ராஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிராக மிக அருமையாக கேப்டனோட காட்சிகள் அமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் யானைகளை வைத்து மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் இப்பவும் திரைக்கு வருமா என்று சந்தேகத்தெல்லாம் நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்திலையும் மற்ற எல்லாத்தையும் பதிவு செய்திருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரைக்கும் தொழில்நுட்ப முறையில் அந்த டீம் ஒர்க் என்ற கிளாஸை அப்படியே எடுத்துகிட்டு வர அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே, அந்த ட்ரெய்லரை பார்த்ததுமே எல்லோருக்குமே அப்படியே அள்ளு விட்டது. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த கண்ணு ரெண்டையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு மகிமையாக நமக்கு இருக்கும். இந்த திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு வருகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரும்பவும் திரையில பார்ப்பது போல ரசிகர்கள் மிக உற்சாகமாக ஒரு வரவேற்பு. இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா இசையில 2 பாடல்கள் வெளியிடப்பட்டது. மிக அருமையாக உன்முகத்தை பார்க்கலை என்ற பாடலும் தொழில்நுட்ப முறையில் என்பது நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குது. ஆனால் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரமணாவில் இருப்பது போல மிக அருமையாக காட்சிகள் அமைச்சிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு 10-15 ஆண்டுகளாக திரைப்படங்கள் எதுவும் வரல. அவர் அதுக்கப்புறம் நடிக்கல, அரசியலில் போயிட்டார். இப்போ தொழில்நுட்ப முறையில் படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டன் வருவது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. பொதுவாக தொழில்நுட்பம் என்பது பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அவங்களோட படத்தில் ஒரு படத்தில் வந்தது. அந்த படத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா அவர் டூப்பு போட்டு இது பண்ணியிருக்காரு. இருந்தாலும் தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிரிகள் மிக அருமையாக இந்த பட காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. மிக அருமையாக இருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கருடராம் அவர்களை சொல்ல வேண்டாம். கேஜிஎஃப் படத்தில் வில்லனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூர அரக்க வில்லனாக அந்த யானைகளில் அழிக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வில்லனாக இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் வாராரு. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா காடுகளை சார்ந்து எடுத்திருந்தாலும் மிக அருமையாக ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு 500 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடுதாங்க. தினம் தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சந்தை வருகிறது. தடைகளை உடைத்து முதல் முறை, 2 முறை என்று மூன்றாவது முறை படையெடுத்து வருகிறார் நமது சண்முக பாண்டியன். மிக அருமையான உயரமான நடிகர்களே மிக உச்சத்தில் இருக்கும் நடிகராக வருவார் நமது சண்முக பாண்டியன். இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு சினிமா மார்க்கெட்டிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு நடிகனாக வர இருக்கிறார் நமது சண்முக பாண்டியன் அவர்கள். யு அன்பு இயக்கத்தில் 2 திரைப்படங்களை கொடுத்திருக்கார். மூன்றாவது திரைப்படமாக தான் இந்த படைத்தலைவன் திரைப்படம். இளையராஜா அவர்கள் ஆயிரக்கணக்கான பாடல்கள் அமைச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு 3 பாடல்கள் மிக அற்புதமான பாடல்கள். இப்போ இருக்க காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த திரைப்பட பாடல்களும் மிக அருமையாக இருக்குது. யானைகளை வச்சு ஃபைட் பண்ணுற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் கதை கேட்ட பிறகும் அந்த ஃபைட் சீன் யானையை வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த்கிட்ட வந்து சண்முக பாண்டியன் சொல்லியிருக்கிறாப்புல. அந்த சீனும் கேப்டன் விஜயகாந்த் பார்த்துட்டாரு. மிக அருமையாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒவ்வொரு முறையும் தள்ளி தள்ளி போகும்போது பார்த்தீங்கன்னா டவுட் வந்துட்டே இருக்குது. அதனால தான் நமக்கு தினமும் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆர்வமாக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு திரைப்படமாக இருக்கணும்காண்டி நம்ம தினமும் இதை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு வருகிறது. அந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு படைத்தலைவனோட அப்டேட் தான் தினமும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி நம்ம அப்டேட் கொடுத்தோமோ அதுபோல தான் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இந்த படைத்தலைவனோட அப்டேட்டு மிக அருமையாக இருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மிக அருமையாக இப்போ பார்த்தீங்கன்னா புக்கிங் ஷோ சென்னையில் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு 2-3 தேட்டர் ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா பாதி தேட்டரில் 500 திரையரங்கு வெளியிடுதாங்க. 500 திரையரங்களை பொறுத்தவரைக்குமே தமிழகம் மற்றும் கேரளா, கர்நாடகா போன்ற இலங்கை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடுதாங்க. நிறைய பேரோட கேள்விகள் சிங்கப்பூர் இங்கெல்லாம் வெளிநாட்டிலலாம் துபாயெல்லாம் பார்க்க முடியுமே, எல்லா நாடுகளுமே இந்த திரைப்படங்கள் வெளியிடுதாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படமாக பெட் அனிமல்டு இந்த திரைப்படம் வரும்னு அந்த 23வது புக்கிங் வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர் மிக ஆர்வத்தோட கட் அவுட் பேனர்கள் திரையரங்கு மற்றும் ரோடு எல்லா பக்கமும் கட் அவுட் பேனர்கள் வச்சுட்டாங்க. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவரோட ஃபோட்டோ வச்சு அந்த படம் வரலன்னு சொன்னோடனே அப்படியே ஜாம் ஆகி இருந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்பவும் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் அளவுக்கு படைத்தலைவன் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூலாக வரும். அது கேப்டன் சீனி கிரியேஷன் தான் அந்த திரைப்படத்தை எடுத்தது. பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்த captain cine creations LK Sudhi sir அவர்கள் கேப்டனின் மைதன். இந்த திரைப்படமும் தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அருமையாக நுண்ணுயிரியாக காட்டியிருக்கிறாங்க. அதனாலே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு வசூல் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலை கொடுக்கும். இந்த வார அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு படைப்புகள் கொண்ட திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. தொழில்நுட்ப முறையில் எல்லாருமே காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் தொழில்நுட்ப முறையில் இருக்கிற மாதிரியே தெரியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அப்படி ஒரு நுண்ணுயிரியாக மிக அருமையாக கொடுத்திருப்பாங்க. சங்கர் இந்தியன் 2வில் நமது விவேக் சார்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதை மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை படைத்தலைவன் திரைப்படத்தில் அவர் வார சீனை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு பிரபலம் ஒருத்தங்க நடிச்சிருக்கிறாங்க. யாமினி சந்திரன் சொன்னாங்க. அவங்க வரல. இந்த திரைப்படத்தில் ட்ரெய்லரில் அவங்க யாரையுமே காட்டலை. ஆனால் இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப வருத்தி இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆர்வம் தான் இந்த திரைப்படம் வருகிறது என்பது. சண்முக பாண்டியன் அவர்கள் ட்விட்டர்லையும் சரி மற்ற இடங்களையும் தன்னோட பதிவை ஏற்றிருக்கிறாரு. இன்னும் 4 நாளில் நம்மளோட திரைப்படம் வருகிறது. யானை அது என் வயிற்றுல சுமக்கிற எங்கள் பிள்ளையை விட அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு பாசமுள்ள ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு அந்த ட்ரெய்லரில் கஸ்தூரி ராஜா பேசுகிற வசனமாக இருக்கட்டும், ரசிகர்களுக்கு மிக ஆர்வமூட்டும் அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த டீ கப் எடுத்து சாப்பிட்ற அந்த டீ சீனாக இருக்கட்டும், எல்லாமே மிக அருமையாக அமைஞ்சது. படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். புக்கிங் ஷோலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புக்கிங் ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோவும் புக்கிங் ஆயிரும். முதல் ஷோ மற்றும் ரசிகர் ஷோலாம் இந்த திரைப்படத்திற்கு போடப்படும். மிக அருமையாக இன்னும் 4 டேஸில் திரைப்படங்கள் வெளிவர இருக்கிறது. நாம் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் ரிலீஸ் ஆக போகுது.
நீங்கள் தாராளமாக கட் அவுட் பேனர்கள் எல்லா திரையரங்கும் நீங்கள் வைக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவரோட படைத்தலைவன் திரைப்படம் எங்கெங்கே இடத்துல ரிலீஸ் ஆகுது. ஜூனியர் கேப்டன் அவர்களோட சண்முக பாண்டியன் அவர்கள் வேற லெவலில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆடியோ லஞ்சும் பட்டையை கிளப்புற அளவுக்கு ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்ததை பற்றி மிக அருமையாக துல்லியமாக சில விஷயங்களை தெளிவாக கூறினாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு பண்பாடோடு இருந்தாரோ, அந்த பண்பாடு மிக்க தலைவன் எப்படி இருந்தாரோ அதுபோலவே அவர் பிள்ளை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். இந்த பணிவு இந்த துணிவு இருந்தாதாயா ஒரு படத்தோட வெற்றி கிடைக்கும் என்பது போல படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13 நம்ம ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் பாருங்க. அடுத்த வாரம் இந்த திரைப்படத்தோட வெற்றியை தான் நம்ம கொண்டாட போகிறோம். வெள்ளிக்கிழமை இந்த திரைப்படத்தை பட்டி தொட்டியெல்லாம் பட்டாசு கொளுத்தி மிக அருமையாக வெள்ளி விழா காண்பதற்கு இந்த திரைப்படத்தை நம்ம கொண்டாடுவோம். படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டனை தான் நம்ம அருமையாக எதிர்பார்க்கிறோம். பலரும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கறதுக்காண்டியே பல திரைப்படங்கள் எல்லாம் வெற்றியாயிருக்கு விஜய் அவரோட படம். அது மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டன் வரசினும் மிக அருமையாகும். அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பார்த்தீங்கன்னா அந்த பாடலும் இந்த திரைப்படத்திற்கு மிக அருமையாக இருந்தது. நம்ம தங்க கட்டிக்கு இந்த பாட்டு போட்டது ஐயோ அன்புக்கு முத முதல்ல இந்த படத்தில் தான் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் பல திரைப்படங்கள் அந்த பொட்டு வச்சு தங்க கூட பாடல்கள் வெளியிட்டாங்க. இந்த படைத்தலைவனத்துக்கு அந்த சீனுக்கு ஏற்றா போல இந்த திரைப்படத்திற்கு மிக அருமையாக படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அந்த பாடலும் அமைஞ்சிருக்கும். பட்டி தொட்டி எல்லாம் இறங்கி வருகிறார் நமது படைத்தலைவன். நீங்கள் காத்திருக்கும் திரையரங்கில் அடித்து கொளுத்துங்க. ஏன்னா அந்த திரைப்படம் பல தடைகளை தாண்டி வரும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேர் தடுத்தாங்க அந்த திரைப்படம் வெளிவராமல் இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த திரைப்படம் பல பிரச்சனைகளையும் தாண்டி இப்போ இன்னைக்கு 500 திரையரங்களை வெளியாக போகும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா பதிவு ரொம்ப யாரும் போடலை. அவங்கள பொறுத்த வரைக்குமே ரொம்ப மனம் நொந்துட்டாங்க. அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொடுக்கணும். கேப்டன் ஆசீர்வாதத்துடன் திரையரங்கு ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக இருக்கும். ரசிகர்கள் கிராமப்புறத்தில் சரமாரியாக இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் 13 திரையரங்கு கொண்டாடுங்கள்.